வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்றைக்கி நம்ம இந்த இருபத்தேழு நாம யோகத்தில் இந்த நாலாவது வர நாம யோகத்தை பற்றி சொல்லலாம்னு இருக்கேன். இந்த நாலா நாலாவது வர நாம யோகத்தோட சிறப்பு, அந்த யோகத்தின் பெயர் சௌபாகிய நாமயோகம். இந்த சௌபாகிய நாமயோகத்துக்கு யோகியா Sukra பகவான் வருகிறார், அவயோகியா குரு பகவான் வருகிறார். சுக்கிரனோட யோகா நட்சத்திரம், அவரோட நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இந்த நாமயோகத்துக்கு யோகா நட்சத்திரம் பூர நட்சத்திரம், அவயோகா நட்சத்திரம் குரு பகவான் புரட்டாதி நட்சத்திரம். இந்த யோகா கோயில், எந்த கோயிலுக்கு போனால் சார் சுக்கிரனுக்கு யோகா கோயில் வந்து ஸ்ரீ ரங்கநாதர். ஸ்ரீ ரங்கநாதரை சௌபாகிய நாம யோகத்தில் பூர நட்சத்திரம் அன்று வழிபாடு செய்தால் அவர் வாழ்க்கையில் எல்லா விதமான சுகபோகங்களையும் அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையும், இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு என்னெல்லாம் யோகம் கிடைக்கணுமோ அனைத்து யோகமும் வரணும்னா அவருக்கு வந்து நிச்சயமாக வந்து கண்டிப்பாக ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு பண்ணணும். இந்த ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்தால் அவருக்கு எல்லா வித சுகபோகங்களும் யோகங்களும் அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும், உறுதியாக சொல்லலாம். அவங்களோட குணாதிசயங்கள் என்ன? இது ஒரு சுபநாம யோகம். தைரியம் மிக்கவராக இருப்பார்கள், தான தர்மம் செய்யக்கூடியவராக இருப்பார்கள், ரொம்ப பக்திமானாக இருப்பார்கள். இறைவனோட அருள் பரிபூரணமாக கிடைக்க யோகம் சௌபாகிய நாம யோகம். ரொம்ப பக்திமானாக இருப்பாங்க, செல்வந்தராக இருப்பாங்க, செல்வாக்காக இருப்பாங்க, மன உறுதியோடு செயல்படுவாங்க. இது அனைத்தும் சௌபாகிய நாம யோகத்துக்கே. இந்த நாம யோகம் மாசத்துல ஒரே ஒரு நாள் தான் வரும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஒரே ஒரு நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். பூர நட்சத்திர நாள் அன்னைக்கும் பெருமாளை சேவிக்கலாம், தாயாரை சேவித்து பெருமாளை சேவிக்கலாம், ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு பண்ணலாம். ஸ்ரீரங்கம் தான் போகணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஊரில் ஸ்ரீ ரங்கநாதர் இருந்தாலும் வழிபாடு செய்யுங்கள். அவரவர் ஊர்களில் ஸ்ரீ ரங்கநாதரையும் ரங்கநாயகியும் ஆண்டாள் சந்நிதியும் வழங்கலாம். பூர நட்சத்திரம் அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். இந்த பூர நட்சத்திரம் அன்னைக்கு போய் அங்கே சௌபாகிய நாமயத்திலும் வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு எல்லா விதமான யோகங்கள் கிடைக்கும், யோகத்தன்மை கிடைக்கும். இதனால் வரையும் வீடு வாங்காமல் இருக்காங்க, வீடு வாங்குவாங்க. சொத்து சேர்க்காம இருந்தால் சொத்து சேர்ப்பாங்க. வளர்ச்சி, வசதி வாய்ப்புகள் பெருகணும்னா அவங்க நிச்சயமாக அவங்க சௌபாகிய நாம நாகயோகம் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகத்தில் எல்லாருக்குமே போட்டிருக்காங்க திதி, நாமயோகம், கரணம், நாமகரணம், ராசி, நட்சத்திரம், லக்னம், இது எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட்லேயே வந்து ரெண்டாவதாக வரும். திதிக்கு அப்புறம் கீழே வர்றது நாமயோகம் வரும். அந்த நல்ல நாமயோகம் சௌபாகிய நாமயோகமாக நீங்களாக இருந்தால் யோகா நட்சத்திரம் பூர நட்சத்திரம், அவயோகா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், ரெண்டுமே வணங்கணும். கெட்டவனையும் காலையிலையும் நம்ம உழுந்தாகணும். சரணடைஞ்சாதான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த நல்ல காரியம் செய்யக்கூடாது. நீங்கள் அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, குரு கெட்டவர் இந்த இந்த நாம யோகத்துக்கு. யோகா நட்சத்திரம் சௌபாகிய நட்சத்திரம், சௌபாகிய நாம யோகத்துக்கு பூர நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு நன்மையை செய்யும். நீங்களே பார்த்துங்க, இது நல்லது நடக்கும். நாம யோகத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சிறு நல்லதாவது உங்கள் நாம யோகத்தில் நிச்சயமாக நடைபெறும். நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எதிர்பாராத நன்மைகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வளர்ச்சி, வசதி. இந்த நாம யோகத்தில் என்ன செய்ய நல்லது செய்யுங்க. அசைவ உணவை சாப்பிடாதீங்க. பெருமாளை சேவிங்க, பெருமாளை நினச்சிங்க. எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாமயோக தினத்தில் பெருமாளையும் ஆண்டாளையும் தாயாரையும் சேவிங்கள். பெரிய வசதி வாய்ப்பு இருக்கும். இது நல்ல நாமயோகம். நாமயோகத்தில் போனதுக்கு நல்லதே நடக்கும். இது ஒரு சுபநாமயோகம். சுபத்தன்மையை மிக்கவர், வாழ்க்கையில் எல்லா விதமான சுகபோகத்தை தரக்கூடியவர் Sukra பகவான். வாழ்க்கையில் என்ஜாய் பண்ண வைப்பார். என்ன சம்பாதிச்சானா சம்பாதிச்ச காசு நல்லா செலவு பண்ணு, ஜாலியாக செலவு பண்ணுறது. ஒரு ஜாலி மேன், ஹாப்பி மேன், ஹாப்பியாக இருக்கணும்னா இந்த சௌபாகிய நாமத்தில் ஹாப்பியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்வாங்க இந்த சௌபாகிய நாம யோகத்தில் பிறந்தவர்கள். அவர் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு பண்ணணும். டெய்லியில் நாம யோகத்தை அன்னைக்கு வழிபாடு பண்ணால் போதும். இருபத்தி ஏழு நாம யோகத்தின் நான்காவது வர நாமயோகம் சௌபாகிய நாமயோகம். சுக்கிரன் யோகத்தையே தரக்கூடியவர். காரு, பங்களா, வசதி வாய்ப்பு, பண வசதியெல்லாம் கூட அதை அனுபவிக்கணும். அந்த அமைப்பை அவர் கொடுப்பார், நிச்சயமாக தருவார். அவர் தரும்போது உங்களுக்கு தெரியும். வழிபாடு பண்ணுங்க. நான் டெய்லியெல்லாம் வணங்க சொல்லலை. அந்த நாமயோக நாட்களில், அந்த கர்ண நட்சத்திர நாளில் அதை போய் நீ பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் ஊரில், உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க. எங்கள் ஊரில் பெருமாளே இல்லைங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா ஊரில் ஏதோ ஒரு இடத்துல பெருமாள் இருப்பார். இல்லை ஊரில் இருந்தாலும் சங்க சங்கநாதர் படம் வச்சு அவர் ரங்கநாதர் படம் மூலிமா நீங்கள் அன்னைக்கு கூட வீட்டில் தீபம் ஏற்றலாம். நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ எங்கே இருந்தாலும் ஸ்ரீ ரங்கநாதர் படம் பண்ணுவோம். ரெண்டு நெய் தீபம் நெய் தீபம் ஏற்றுங்கள். ஏதோ துளசி மாலை வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் வந்து உக்காந்து அமைதியாக உக்காந்து அவரை பிரார்த்திங்க. உங்களுக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னு அந்த நாம யோகத்தில் கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். யோகத்தன்மையை நிச்சயம் தரக்கூடியவர் Sukra பகவானே. சுக்கிரனோட அதிதேவதை ஸ்ரீ ரங்கநாதரே.
ஸ்ரீரங்கம் சென்று வந்தால் வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு ஆவீங்க. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணுங்க வேலையில். எனக்கு சோபா நாகத்துக்கு வந்து கேட்குறாங்க, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், நான் இப்படியே இருந்தால் எப்படி, அடுத்த ஸ்டெப்புக்கு நான் போகணும். ஸ்ரீரங்கம் சென்று வாருங்கள் சோபா நாம யோகத்தில் பூர நட்சத்திரம் அன்னைக்கு நிச்சயமாக உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். பண வளர்ச்சி, வசதி வாய்ப்பு, லக்ஸரி வாழ்க்கை. லக்ஸரி வாழலாம் தேவையில்லைங்க. வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் ஸ்ரீரங்கம் சென்று வர வேண்டும். இந்த ஜென்மத்தில், இந்த கர்மாவில், இந்த நேரத்தில் நீங்கள் என்னெல்லாம் அனுபவிக்கணும் அந்த பெருமாள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து தீர்மானிப்பார். அப்படியே கேட்கணும். என்ன கேட்கணும் பெருமாள் தெரியாதா? நீ போயிட்டு வந்தாவே தெரிஞ்சிடும். அவருக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியாதுங்களா? இந்த நாம யோகத்தில் போனவங்களுக்கு அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கணும், என்னெல்லாம் கிடைக்கும்ன்றது இத்தனை நாட்கள் கழித்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அதையே தெரிஞ்சுக்கணும். இது நிறைய பேர் தெரியும். ராசி நட்சத்திரம் மட்டுமே நிறைய பேருக்கு தெரியும். இந்த நாமயோகம், திதி, கரணம், நாமயோகம்லாம் நிறைய பேர் தெரியாது. தெரிந்து கொள்ளுங்கள். தெரிஞ்சாலே போ, தெரிஞ்சு அதன் மூலியம் வழிபாடு பண்ணுங்க. தினமும் வணங்க வேண்டாம். மாசத்துல ஒரு நாள் ஒழுக்கமாக இருந்து நேர்மையாக இருந்து இறைவனை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதுன்னு பாருங்க. பல வெற்றிகளை, சாதனைகளை புரிய வைப்பார். எனக்கு இந்த லக்னம், நான் இப்போ சில பேர் சில தனுசு லக்னமாக இருப்பார்கள், சௌபாநாகத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க. அதுக்கு அவர் சுக்கிரன் கெட்டவர் சரிங்களா? லக்னத்துக்கு ஆறு பதினொன்று கூடியவர். உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன். அப்போது நான் வந்து சுக்கிரனை வழிபாடு பண்ணால் எனக்கு கெட்டது நடக்குமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. யோகத்தை கொடுக்குறவர் அவர் தான், காப்பாற்றுறவர் அவர் தான். அந்த அந்த நேரத்தில், அந்த தேதியில், அந்த நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, அவர் யோகத்தை கொடுத்தே தீர வேண்டும். இதே நீ மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, சோபாநாகத்தில் பிறந்திருக்கீங்க, சுக்கிரன் யோகாதிபதி, அப்பயும் யோகத்தை செய்வாரான்? நிச்சயமாக செய்வார். அந்த நாம யோகம் யார் யாரெல்லாம் எந்தெந்த நாம யோகத்தில் பிறந்தாங்க, அவங்க எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நட்சத்திரமாக இருந்தால் பரவாயில்ல, எந்த லக்னமாக இருந்தால் பரவாயில்ல, அந்த நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு யோகத்தன்மையை நிச்சயமாக கண்டிப்பாக செய்வார் Sukra பகவான். சுக்கிரன்லாம் கொடுக்க ஆரம்பித்தார்னா ஓ நல்ல ஒரு பயங்கர லிஃப்ட் கொடுப்பார். சொத்து போகிறவனையும் வாழ்க்கையை வந்து வளர்ச்சியை உண்டாக்குற சுக்கராச்சாரியர். வாழ்க்கையை போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வாழ்க்கையை வந்து ஒரு ஏற்படுத்தி கொடுத்து வாழ்க்கையை பெரிய வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குற Sukra பகவான். ஆனால் இந்த நாமயோகத்தில் போதெல்லாம் சும்மா அதீர வளர்ச்சியை வந்து பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்க. அந்த டைமில் யோகதாசம் நடக்கணும், அவங்க அந்த டைமில் யோகதாசம் நடக்கணும், இதெல்லாம் பார்க்கணும், இந்த வழிபாடு பண்ணணும். பெருமாள் வழி பெருமாள் அவசியம் வழிபாடு பண்ண முடியாது. பெருமாளை வழிபாடு பண்ணால் ஸ்ரீரங்கம் அடிக்கடி போட முடியுங்களா? பக்கத்தில் ஊரில் இருக்கிறவங்க போவாங்க, வெளி வெளியூரில் இருப்பாங்க, அடிக்கடி போக முடியுமா? உங்கள் ஊரில் ஸ்ரீரங்கமும் போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் ஒரு வாட்டியா ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீ ரங்கநாதர் எங்கெல்லாம் இருக்காரோ அப்போ போய் வழிபாடு பண்ணுங்க, பெருமாளை செய்வீங்க, நெய் தீபம் போடுங்க, அவருக்கு அர்ச்சனை செய்யுங்க, அவருக்கு சடாரி தீர்த்தம்லாம் வச்சுக்கிங்க, எல்லா விதத்தாலும் நல்லது நடக்கும்.
பெரிய மாற்றம் ஏற்படும், நல்ல வளர்ச்சி ஏற்படும். இந்த நாம யோகத்தில் போனவங்களுக்கு நல்லதே நடக்கும். இது சுப நாம யோகம். தைரியசாலி, மன உறுதி படைத்தவர்கள், தான தர்மம் செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும், செய்வாங்க, நல்லது பண்ணுவாங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து அவங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கணும். அந்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த தெய்வத்தை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி அடைவாங்க. நல்ல குணாதிசயம் உள்ளவர்கள், நாலு பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க, நாலு பேர் வளர்ச்சியை பார்த்து இவங்க பொறாம பட மாட்டாங்க, நாலு பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வாதக்கூடிய சௌபாகிய நாம யோகத்தில் பிறந்தவர்களே. ஜோதிட ரீதியான என்ன சந்தேகம் என்ன இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே ஃபோன் செய்யுங்க. உங்கள் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.